லோ பட்ஜெட்டில் ஒரு i20 வந்தது. 2011 டீசல் கார், ரெண்டு owner, sports variant, AC, power steering, power window, alloy wheel, central lock. அதே போல் ரிமோட் கீயோட வந்துடும். ஏசி நல்லா பர்க்கா ஒர்க்கிங் இருக்குது. ஒயிட் கலர் காரு. நான் ஏற்கனவே ஒரு பிளாக் போட்டிருக்கேன். சில பேர் கலர் கேட்டிருந்தீங்க, ஒயிட் கலர் கேட்டிருந்தீங்க. சில பேருக்காக இது உங்களுக்காக கொண்டு வந்து போட்டிருக்கிறேன். நான் ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டாவே கொண்டு வந்துடுவோம் வண்டிங்க. நீங்கள் விருப்பப்படுற வண்டி கட்டாயம் நிறைய பேர் கேட்டீங்க. ஆனால் i20யில் ஒயிட்டு ஒரு சிலர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். 2011, ரெண்டு ஓனரு, டீசல் காரு. பாடி தெளிவாக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. டிங்கரிங்கோ பெயிண்டிங்கோ ரஸ்ட் எதுவுமே கிடையாதுங்க. வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். டீசல் ரொம்ப ரோட் கிரிப் நல்லா இருக்கும், சேஃப்டியான கார். ஹுண்டாயில் ஸ்பெஷலாக நல்ல சேல்ஸ் ஆனது i20. i20யில் ஸ்பெஷல் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ராயல்ட்டியாக இருக்கும் வண்டி. மாருதி விட நல்லா இருக்கும், ராயல்ட்டியாக இருக்கும் வண்டி. ஸோ பாடியும் அந்தளவுக்கு நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். நாலு டயருமே 80% அபோவ் இருக்குது. சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. வாங்க பாடி காமிக்கிறேன் பாருங்க. அவுட்லுக் சூப்பராக இருக்கும், கிளியராக இருக்குது பாருங்க. ஒரு ரஸ்ட் இருக்காது, ஒரு கிராச்சஸ் இருக்காது. இத்தனைக்கும் வண்டி கழுவில பாலிஷ் பண்ணல. அது ரெண்டும் பண்ணால் உங்கள் கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும். கிளியரான கார் தான் கொடுக்குறோம். i20 பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத காரு, எந்த ஆக்சிடென்ட்டும் எதுவும் கிடையாது. கம்பெனி சிஸ்டம் வந்துடுது பாருங்க. ஸ்போர்ட்ஸ் மாடலில் கம்பெனி சிஸ்டம் வந்துடும். ஏர் பேக் வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்தது பாருங்க ஸ்டேரிங்கில். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கியர் வந்து பார்த்தீங்கன்னா 6 கியருங்க. 5 கியர் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. i20னாவே 6 கியர். ஏன்னா ஹை ஸ்பீடு காருங்க. சின்ன வண்டியில் 6 கியர் கார் உள்ள வண்டி i20யும் ஒன்று. அதே போல் இது காஸ்ட்லியான காரு. ஏன்னா ஆனால் நான் உங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ் ரொம்ப லோ பட்ஜெட் தான். ப்ரைஸ் கேட்டேன்னா இன்னைக்கு சாயங்காலமாக வந்து எடுத்துன்னு போயிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ சொல்ல மாட்டேன். மொதல் வண்டி கண்டிஷன் பாருங்கள். இந்த ஷீட் கவர் பாருங்கள், புதுசு நல்லா இருக்கும், எதுவும் செலவு வைக்காதுங்க. ஏசி கண்டிஷனாக இருக்குது. மெக்கானிஷமாக நீங்கள் எந்த வேலை சொன்னாலும் உங்களுக்கு குறைய இந்த வண்டியில் இருக்கிற குறைய கண்டிப்பாக சரி செஞ்சு தரப்படும். ஏன்னா இதுக்கு இந்த கார் வந்து மெக்கானிக்கோட காரு, அவரோட பர்சனல் யூஸ் பண்ணுற காரு. ஸோ நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருப்பார். ஏன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் வண்டி. பாருங்க, தெளிவான கார் தான் கொடுக்குறோம். தீபக் கார்ஸில் மட்டும்தான் இந்த அளவுக்கு கிளியராக காமிப்போம். பாயிண்ட் டு பாயிண்ட்டு ஒரு ஒரு